செலுத்தும்படியாக நம்ம வந்திருக்கிறோம். என்னோடு கூட இணைந்து சோத்திர பலிகளை செலுத்துகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. இதை மனப்பூர்வமாய் செய்யும்படி நீங்கள் உங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. கவலை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம். இதிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ளணும்னா எல்லாவற்றையும் மறந்து இந்த சோத்திர பலிகளை ஏறெடுக்கும் பொழுது நீங்கள் தினம் சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் நிச்சயமாக கொண்டு வருவார். செலுத்துவோமா? பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்கலாக்கி விட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதிமானாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கர்ப்பத்தில் என்னை உண்டு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உமை உமக்கு ஸ்தோத்திரம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தோலையும் சதையும் என் த எனக்கு தரித்து எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை இசைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கருவை உம் கண்ட கண்கள் கண்டதே. கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை காப்பாற்றினீரே உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் எங்களை ஏந்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் எங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் எங்களை தாங்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து முதல் என்னை பிரித்தெடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பிரயோஜனமானவைகளை எனக்கு போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியில் என்னை நடத்துகிற என் தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். காலைதோறும் என்னை எழுப்பி நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசேஷித்தவன் ஆகும்படி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம்.
அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆலோசனை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட ஒட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை எல்லா தீங்குமைக்கும் விலக்கி காப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஆத்துமாவை காப்பீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் போக்கையும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானாதி வானங்கள் மேல் எழுந்தருளி இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் பிறவாததுக்கு முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதை அறிந்திருக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல என்னை சிட்சிக்கிற என் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிட்சைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்புக்கொடாததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு எம்மை ஒப்புக்கொடாததற்காய் ஸ்தோத்திரம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில் நீர் அணுகி பயப்படாதே என்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகள் ஆக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை ரட்சிக்கவும் என் சத்துருக்களை எனக்கு ஒப்பு கொடுக்கவும் என் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை போஷிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலை தேனினால் என்னை திருப்தியாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களுடைய எங்களை நினைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கால்கள் நடவாத பாதையில் சமாதானத்தோடு நடக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்கள் நின்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசிர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசிர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோன் குடும்பத்தாரை ஆசிர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேலும் உம்முடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாக எங்களுக்கு செய்யாமலும் எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக எங்களுக்கு சரி கட்டாமலும் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு பெலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிகாயத்தை குணமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரித்து அதை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனங்களை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். என்னோடு கூட இணைந்து கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தினது நிமித்தம் அவர் நிச்சயம் மகிமைப்பட்டிருப்பார். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன குறைவுகள் இருக்கிறது, என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, என்ன போராட்டங்கள் இருக்கிறது பாருங்களேன். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமாக இருக்கிறதோ அவ்வளவு தூரத்தில் நம்மளுடைய பாவங்களை அவர் விலக்கினார் என்று சொல்லி நம்ம சோத்திரங்களை எவ்வளோ சோத்திரங்களை சொல்லித்தரோம்ல.
நம்மளை வெட்கப்படுத்துகிறவர்கள் அவர்களை என்னெல்லாம் செய்வேன்னு சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்லப்பட்டிருந்தார். எப்படி ஆசீர்வதிக்கிறாராம்? ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதித்தது போல நம்மளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. உங்களை அப்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. என்னோடு கூட இணைந்து நீங்கள் இந்த சோத்திர பலிகளை செலுத்தின உங்களை யாவரையும் கர்த்தர் அபரிவிதமாக ஆசீர்வதித்து உங்கள் தேவைகள் எல்லாம் சந்தித்து உங்களை கீர்த்தியிலும் மகிமையிலும் புகழ்ச்சியிலும் வைக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும்படியாக செபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசுவின் மூலம் சோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நாளைய தினத்துல அடுத்த நூறு சோத்திர பலியில செலுத்துறது இதே டைமில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஆமேன்.